மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி Plato shirts.
Madurai Apollo சிறப்பு மருத்துவமனை தென் தமிழகத்திலேயே முதன்முறையாக பெண்களுக்கு விரிவான மார்பக நல சிகிச்சையை வழங்குவதற்காக பிரத்யேகமாக Apollo பிரெஸ்ட் கிளினிக்கை துவங்கியிருக்கிறது. இந்த கிளினிக்கின் மூலம் பெண்களின் மார்பகம் குறித்த ஆரோக்கியத்தையும் மற்றும் அதன் பிரச்சனைகளையும் கண்டறிந்து அதற்கேற்ப சிகிச்சை பெறும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா அவர்கள் Apollo பிரெஸ்ட் கிளினிக்கை குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். அவருடன் மதுரை மண்டல முதன்மை கல்வி அதிகாரி கார்த்திகா, மகாத்மா கல்விக் குழுமத்தின் தலைவர் பிரேமலதா, மகளிர் தொழில் முனைவோர் அமைப்பின் தலைவர் ராஜகுமாரி ஜீவகன், லேடி டோக் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் பியூலா ஜெயஸ்ரீ மற்றும் சீதாலட்சுமி கல்விக் குழுமத்தின் தாளாளர் பூர்ணிமா வெங்கடேஷ் ஆகியோர் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
வணக்கம், என்னுடைய பேர் நீலகண்ணன், Apollo மருத்துவமனையினுடைய சிஓ. இன்று ஒரு உன்னதமான நாள். எங்க Apollo மருத்துவமனை மதுரையில பெண்களுக்கான மார்பக புற்றுநோயை கண்டறிவதற்காக உமன் பிரஸ்ட் கிளினிக் அப்படின்னு சொல்லி ஒரு இன்னைக்கு தொடங்கியிருக்கோம். இது வந்து தென் தமிழகத்திலேயே முதல் முறையாக நம்ம Apollo மருத்துவமனையில் தொடங்கப்பட்டிருக்கு. இதனுடைய நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் இந்த கேன்சர்ல வந்து இந்த பிரஸ்ட் கேன்சர் எஸ்பெஷலி உமன்ல வந்து இந்த ஹையஸ்ட், ஏன்னா இன்னைக்கு வந்து இதோடைய வளர்ச்சி ரொம்ப அபரிதமான ஒரு வளர்ச்சியா இருக்கு. இப்ப இந்தியால வந்து மற்ற நாடுகளை கம்பேர் பண்ணும்போது இந்த டயக்னோசிஸ் விகிதமும் அவங்களை கண்டறியக்கூடிய வயது பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப ஏர்லியரா இருக்கிற மாதிரி ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுது. இதையெல்லாம் மனதில் கொண்டு Apollo மருத்துவமனை தென் தமிழகத்தில் முதன்முறையாக உமன், அதாவது இந்த கிளினிக் வந்து உமன் டாக்டர்ஸ்னால நடத்தப்படக்கூடிய ஒரு clinic. So breast care clinic அப்படின்ற ஒரு கிளினிக் இன்னைக்கு தொடங்கியிருக்கோம். இந்த கிளினிக்கை தொடங்கி வைக்க நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வந்து அவர்கள் கையால் திறந்து வைத்தது மேலும் ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு விஷயமாகும். இதனுடைய முக்கியமான நோக்கமே வந்து பெண்கள் வந்து எந்த விதமான ஒரு ஐயரவும் இல்லாது, எந்த விதமான சங்கடமும் இல்லாது, தயக்கமும் இல்லாது முன் வந்து அவங்க வந்து ஏர்லியரா வந்து டிடெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதா எங்களுடைய எண்ணம். இதுல இன்னொரு முக்கியமான ஒரு அம்சம் வந்து எங்க ஒரு QR code scan வந்து நாங்க இனாகிரேட் பண்ணிருக்கோம். அந்த ஸ்கேனோட அம்சம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, இது வந்து ஒரு நீங்க எல்லார் கையிலும் இன்னைக்கு மொபைல் இருக்கு, அதை நீங்க ஸ்கேன் பண்ணாலே போதும். அது ஒரு 7 கொஸ்டின்ஸ் அதுல வரும். அதை வச்சே வந்து உங்களால வந்து எந்த டைப் ஆஃப் செக்அப் நீங்க எடுத்துக்கலாம் அப்படிங்கறத சொல்லும். இது வந்து ஒரு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எனேபிள்டு ஒரு QR scanner. இது வந்து நீங்க பண்றது மூலமா வந்து நீங்க வேற யார்கிட்டயும் போய் உங்களுடைய கேள்விகளை கேட்க வேண்டிய அவசியம் கூட இல்லை. அதுவே வந்து உங்களுக்கு வந்து சஜஷன்ஸ் கொடுக்கும். அந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்கிறனால அதுவே உங்களுக்கு வந்து இந்த செக்அப் பண்ணினா உங்களுக்கு வந்து கரெக்டா இருக்கும் அப்படின்றத சொல்லும். அதையும் நாங்க இன்னைக்கு இனாகிரேட் பண்ணியிருக்கோம். இதன் மூலமா நாங்க தெரியப்படுத்துறதுன்னா, மக்கள் வந்து இது பெருமளவுல உபயோகிச்சுட்டு இந்த கேன்சர் அப்படிங்கிற ஒரு கொடிய வியாதியை வந்து நம்ம ஏர்லியர் டிடெக்ட் பண்ணனாக்க எல்லாரும் போல ஒரு நார்மலான லைஃப் வாழ முடியும் அப்படிங்கறது Apollo வந்து ஊர்ஜிதமாக நம்புகிறது.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.